வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனது பாசிட்டிவா இருந்தாலும், இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் தான் நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி ரெண்டுமே போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி ஃப்ளாட்டா ஒரு ரெண்டு பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும் இப்போதைக்கு வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு வங்கி பங்குகள் கிட்ட இருந்து சொல்லிக்கும்படியான ஒரு சப்போர்ட் இல்லை. ஹெச்டிஎஃப்சி ஃப்ளாட், அதே மாதிரி ஐசிஐசிஐ பார்க்கும்போது ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஆக்சிஸ் பேங்க் பார்க்கும்போது ஃப்ளாட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். இண்டஸ்இண்ட் பேங்க் இன்னைக்கு காலையில் ஒரு அப்சைட் மொமெண்டம் கொடுத்தது. அப்பாடா நமக்கு ஒரு வாய்ப்பு வருமோ அப்படின்னு நான் நினச்சேன். பட் டக்குன்னு பார்த்தீங்கன்னா திரும்பவும் இறக்கத்தை நோக்கி போயிருச்சு. கரண்ட்டாக ஒரு ரெண்டு சதவீதம் வரைக்கான இறக்கத்தை இண்டஸ்இண்ட் பேங்க் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. கோட்டாக் மகேந்திரா பேங்க் பார்க்கும்போது நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான். பிஎஸ்யூ வங்கி பங்குகள் கிட்ட இருந்தும் இன்னைக்கு சொல்லிக்கும்படியான ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் இல்லை. அதனால எந்த ஒரு சப்போர்ட்டும் பேங்க் நிஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிடைக்கல. ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஐடியும் இன்னைக்கு வந்து சப்போர்ட் பண்ணலை பெருசாக. டிசிஎஸ் பார்க்கும்போது ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. விப்ரோ ஃப்ளாட்டாக நெகட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்ஃபோசிஸ் கிட்டத்தட்ட ஒரு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. ஐடி இண்டெக்ஸும் இன்னைக்கு டேல சொல்லிக்கும்படியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. இன்னைக்கு மார்க்கெட்டே ரொம்ப ஒரு மந்த நிலையில தான் போயிட்டு இருக்கு. ஹெவி வெயிட் பங்கான ரிலையன்ஸ் நிறுவனம் இன்னைக்கு டேல ஒரு ஒரு சதவீதம் இறக்கத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்தது. ரிசல்ட் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆப்பும் வந்தது. ரஷ்யன் ஆயிலை வந்து பை பண்ண முடியாது அப்படின்ட்டு அது ஒரு இப்போ பிரச்சனையாக இந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸில் ஓடிட்டு இருக்கு. பட் திரும்ப நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த வாய்ப்பை எத்தனை பேர் பயன்படுத்துவீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. ஸோ நான் வந்து டெஃபினட்டாக பயன்படுத்துவேன். மேபி திரும்பவும் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸில் ஒரு வாய்ப்பு நமக்கு வருமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். ஏன்னா ஒரு ரெண்டு நாட்களாக ஒரு நல்ல செல்லிங் ப்ரெஷர் வந்து ரிலையன்ஸில் ஏற்பட்டுட்டு இருக்கு. மேபி திரும்ப நம்ம ஒரு வாய்ப்பு ஏற்பட்டுச்சுன்னா லாங் டேர்முக்கு டெஃபினட்டாக அது ஒரு நல்ல ஒரு பொசிஷனாக நம்மளால் பில்ட் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். இதே தான் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் நமக்கு இதுக்கு முன்னாடி வந்து ஏற்பட்டது. ஸோ இப்போ அடுத்த ஒரு லார்ஜ் கேப் பங்குனா ரிலையன்ஸில் ஆல்ரெடி நமக்கு ஏற்பட்டுச்சு. ஸோ திரும்ப ஏற்படும் போது அந்த வாய்ப்பை டெஃபினட்டாக நான் பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன். அடுத்தது ஐடி பங்கு, அதுவும் முன்னணி நிறுவனம் தான். ஸோ அதுலேயும் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது ஒரு லார்ஜ் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது பந்தன் பேங்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ பந்தன் பேங்க் பார்த்தீங்கன்னா செக்யூர்டு லெண்டிங் பண்ணியே ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினாறு சதவீதம் பார்த்தீங்கன்னா லோன் புக்கை வந்து நாங்கள் க்ரோ பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நடக்குமா அப்படிங்கிறது தெரில. ஆல்ரெடி ஹெவியான ஒரு ப்ரெஷரை பந்தன் பேங்க் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மெயினாக அன்செக்யூர்ட் லெண்டிங் பண்ணி தான் இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையில் மாட்டினதே. ஸோ இந்த அன்செக்யூர்ட் லெண்டிங்கை ஏன் வந்து வங்கிகள் விரும்பி போகிறாங்க அப்படின்னு பார்த்தா, ஸோ வேகமான ஒரு வளர்ச்சியை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அன்செக்யூர்ட் லெண்டிங்கை நோக்கி போகிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பந்தன் பேங்க்கு இந்த மைக்ரோ ஃபினான்ஸ் போர்ட்ஃபோலியோவோட க்ரோத்தை வந்து குறைச்சிருக்காங்க. வெறும் எட்டுலேருந்து ஒரு பத்து சதவீதம் தான் எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மாறா செக்யூர்ட் லெண்டிங் பார்க்கும்போது அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ வளர்ச்சி அதிகமாக இருக்குன்னா அந்த வளர்ச்சி எதனால் ஒரு வங்கிக்கு ஏற்பட்டிருக்குங்கிறத நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்கணும். இதெல்லாம் தாண்டி வெறும் புக் வேல்யூவை பார்த்துட்டு இது ஒரு நல்ல பேங்க் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு முடிவை எடுத்தோம்னா அது தவறாக போகிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக முதலீடு பண்ண ட்ரை பண்ணுங்கள். எவன் வந்து குறுகிய காலத்தில் அதிகப்படியான ஒரு வளர்ச்சியை வந்து காட்டுறானோ அந்த இடத்துல ஒரு சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்தது Punjab National Bank housing. So இந்த பிஎன்பி ஹவுசிங் ஃபினான்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இந்த குவார்டர்லி ரிசல்ட் இவங்களுக்கு ஒரு சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் வந்து அமைஞ்சிருக்கு. வரக்கூடிய இந்த எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸில் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து டிக்ளைன் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு ஹவுசிங் ஃபினான்ஸ் எல்லாமே நல்ல பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஒன்றே ஒன்று தவிர பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸை தவிர, ஏன்னா பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் ரொம்பவே வந்து ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருக்குது. ஸோ இப்போ இந்த பிஎன்பி ஹவுசிங் பார்க்கும்போது அவங்களுடைய ப்ராஃபிட் குவார்டர் ஆன் குவார்ட்டரில் டிக்ளைன் ஆயிருக்கு. ஆனால் இயர் ஆன் இயரில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. பட் இதுக்கு முன்னாடி கொடுத்த லோனுக்கெல்லாம் வட்டி விகிதம்ங்கிறது குறைக்கப்படும். ஸோ அதனால் மார்ஜின் ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸில் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அதனால் இந்த ஹவுசிங் ஃபினான்ஸ் கம்பெனிஸில் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது நம்மளுடைய ஒரு கடமை. ஸோ நம்ம ஒரு லெவல் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், மேபி வந்ததுன்னா அப்போது இதிலெல்லாம் ஒரு ஷார்ட் டேர்ம் ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைக்குமாங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐஆர்இடிஏ கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ ஐஆர்இடிஏ பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னா, நாங்கள் வந்து ஜென்சாலோட கிட்ட கொடுத்த கடனை வந்து கண்டிப்பாக வந்து ரெக்கவர் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ இந்த ஐஆர்இடிஏ பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் கோடி வரைக்கும் ஃபண்ட்ரைஸ் பண்ண போகிறதாகவும் ஒரு டேட்டாவை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஃபினான்ஸ் கம்பெனிஸ் அடிக்கடி ஃபண்ட்ரைஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயம். பட் இவங்க ஜென்சால்கிட்ட இருந்து எப்படி வந்து இவங்களுடைய கொடுத்த காசை ரெக்கவர் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்க போகுது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூறுலேருந்து ஒரு தொள்ளாயிரம் கோடி கிட்ட வந்து கடனாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கம்பெனியும் பார்த்தீங்கன்னா ஒரு டம்மி கம்பெனியாக போயிருச்சு. ஸோ ரெக்கவர் பண்ணாங்கன்னா ஐஆர்இடிஏக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா அமையுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்தது டாடா மோட்டார்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஜாக்வாரோட எலக்ட்ரிக் மாடல், லேண்ட் ரோவரோட எலக்ட்ரிக் மாடல் பார்த்தீங்கன்னா வருவதற்கு இன்னும் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிக் மாடலுக்கு ஒரு அறுபத்தையாயிரம் பேர் வந்து முன்பதிவு செஞ்சு காத்துட்டு இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஆனால் இந்த வருஷம் யாருக்கும் வந்து டெலிவரி எல்லாம் வந்து நாங்கள் கொடுக்க முடியாது, அடுத்த வருஷத்துலேருந்து டெலிவரியை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஜேஎல்ஆர் தரப்புலேருந்து ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாக்வாருக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கும் அப்படிங்கிறத ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். ஏன்னா அந்த ஜாக்வார் மாடலுக்கு ரொம்பவே பார்த்திங்கன்னா எதிர்ப்பு தான் வந்து கிளம்பிட்டு இருக்கு. இதை தாண்டி ஜாக்வார் இந்த ஜேஎல்ஆரோட லோகோவ வந்து சேஞ்ச் பண்றாங்க. ஸோ இந்த ஆர் ரெண்டு ஆர் மாரி போட்டு ஸோ ஒரு புது லோகோவ வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதற்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு எதிர்ப்பு தான் உலகம் ஃபுல்லா வந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஜேஎல்ஆருங்கிறது நம்ம நாட்ட பேஸ் பண்ண வண்டி இல்ல. அதனால நம்ம போய் வந்து இது நல்லா இருக்கே, இது இப்படி இருக்கே அப்படின்ட்டுலாம் கருத்தெல்லாம் சொல்ல முடியாது. இது ஒரு குளோபலான ஒரு நிறுவனம். ஸோ குளோபல் கஸ்டமருக்கு இவங்களுடைய மூவ் பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசென்ட் டேஸா புடிக்காம வந்திருக்கு. குறிப்பா இந்த ஜாக்வாரோட புது version. So Jaguar maybe fail ஆச்சுன்னா, இது டாடா மோட்டார்ஸ்க்கு ஒரு பெரிய பேக் ஃபயர் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாம ஸோ ஜென்ரல் மோட்டார், அதுக்கப்புறம் இந்த அ ஸ்டெலான்டிஸ் போன்ற நிறுவனங்கள் எல்லாம் அவங்களுடைய ஓல்டு செடான் கார்ஸ் எல்லாம் இப்போ இன்னும் நல்லா ப்ரீமியமா வந்து கொண்டு வரதுக்கான ஒரு பிளானிங்ல வந்து இருக்காங்க. ஸோ ஹெவி காம்படிஷன் பார்த்தீங்கன்னா, இந்த ஜாக்வார் இருக்கக்கூடிய செக்மெண்ட்ல அமைய போகுதுங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. பார்ப்போம் என்ன மாதிரியான ஒரு சவால சந்திச்சு மேல வரப்போறாங்க அப்படின்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இன்னொரு ஒரு சிக்கல் டாடா மோட்டார்ஸ்க்கு. ஸோ இப்போ இந்த டிஃபெண்டர் மாரியே ஒரு கார பார்த்தீங்கன்னா காப்பி அடிச்சிருப்பாங்க. ஆனா, அந்த கார் டிஃபெண்டர்ல இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் எல்லாம் தாண்டி அ பல ஃபீச்சர்ஸ் வந்து அந்த கார்ல இருக்கும். அது இந்த சைனாவோட பிஒய்டி நிறுவனத்தோட துணை நிறுவனமான யாங்வாங் you eight அப்படிங்கிற ஒரு கார் தான். ஸோ இந்த கார் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். டிஃபெண்டர் மாரியான ஒரு லுக்க தான் வந்து குடுக்கும். மோஸ்ட்டா இங்க சைனால மட்டும் ஒரு நான்கு, அஞ்சு கம்பெனிஸ் கிட்ட இந்த டிஃபெண்டர் மாடல அப்படியே வந்து எடுத்து போட்டுட்டு தான் இருக்காங்க. சில பல டிங்கரிங்க வந்து பண்ணி. பட் இதில பல ஃபீச்சர்ஸ் வந்து இருக்கிறத ஆல்ரெடி வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அ சைட்ல போகும், அடுத்தது பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ள போகுங்கிற மாரியான அ அதிகப்படியான ஃபீச்சர்ஸ் இருக்கு. ஸோ இப்போ என்ன ஒரு செய்தினா, இந்த வண்டிய வந்து யூரோப்ல லான்ச் பண்ண போறதா ஒரு அப்டேட் குடுத்துருக்காங்க. இது கம்ப்ளீட்டா வந்து ஒரு லக்ஸரி வண்டி தான். யாங்வாங்க வாங்குற ஒரு பிராண்டே பார்த்தீங்கன்னா, ஒரு லக்ஸரி பிராண்டா தான் இருக்கு. ரெண்டு மாடல பார்த்தீங்கன்னா, இப்போ யூரோப்ல லான்ச் பண்றதுக்கான ஒரு பிளான்ல பிஒய்டி இருக்காங்க. ஸோ ஒண்ணு பார்த்தீங்கன்னா, யாங்வாங் you nine அப்படிங்கிற இந்த ஒரு காரு. ஸோ இந்த கார நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஜம்ப் எல்லாம் பண்ணும். நம்மளே ஒருக்கா டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ ஜம்ப் பண்ணும், நின்ன இடத்துல இருந்தே ஆடும். இவங்க ரீசென்ட்டா ஒரு ப்ரொமோஷன் கூட பண்ணாங்க. ஸோ ஃபெராரிய வந்து பக்கத்துல நிறுத்தி வச்சுட்டு ரோட்ல அ சிக்னல்ல நிக்கிற மாரி வச்சுட்டு, இந்த காரும் வந்து சிக்னல்ல நிக்குது. ஸோ இந்த கார் பார்த்தீங்கன்னா, அத விட ஒரு அட்ராக்ஷன வந்து கவரக்கூடிய ஒரு கார் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்காக, ஸோ சிக்னல்ல வந்து அந்த கார ஷேக் பண்ணி வந்து காட்டியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ப்ரொமோஷனா வந்து போயிட்டுருக்கு. வரவேற்பு நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆல்ரெடி சைனீஸ் கம்பெனிஸோட ஆதிக்கம் யூரோப்ல வந்து போயிட்டுருக்கு. மேபி இந்த யாங்வாங் you eight வந்து ஹிட் ஆச்சுன்னா, அது மேபி ஜேஎல்ஆருக்கு ஒரு பேக் ஃபயரா அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் பிரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது, அ டிஃபெண்டர விட இந்த காரோட யாங்வாங்கோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அ காஸ்ட்லியா தான் வந்து இருக்கு. ஒரு ஒண்ணே கால் லட்சம் டாலர் கிட்ட பார்த்தீங்கன்னா, இதோட பிரைஸ் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதே டிஃபெண்டர் பார்க்கும்போது ஒரு ஒரு லட்சம் டாலர் கிட்ட இருக்கு. ஸோ எக்ஸாக்ட்டா தெரில. இதுதான் பார்த்தீங்கன்னா, இவங்க கொடுத்த ஒரு மதிப்பா இருக்கு. அடுத்தது ஸோ பஜாஜ் ஃபினான்ஸோட எம்டி பார்த்தீங்கன்னா இப்போது பதவி வந்து விலகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் என்ன ரீசன் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ரிசல்ட் வேறு இருக்குது. பட் இது ஏதாச்சும் ஒரு பாதிப்பை பஜாஜ் ஃபினான்ஸில் ஏற்பட்டிருக்கான்னு பார்த்தா எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தலை. அது பாசிட்டிவான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் இப்போ வரைக்கும் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு. அடுத்தது செயில் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ செயில் பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இந்த ஜோஜிலா டனலுக்கு வந்து ஸ்டீலை வந்து சப்ளை பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஏசியாவிலே மிக நீளமான ஒரு டனலாக அமைய போகுது அப்படிங்கிற ஒரு பேச்சு தான் இப்போ போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கான லென்த் இருக்கக்கூடிய டனல். இதை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு முப்பத்தோராயிரம் டன் வரைக்கான ஸ்டீல் ப்ராடக்ட் வந்து தேவைப்படுது. அது எல்லாத்தையுமே வந்து செயில் தான் வந்து இப்போ சப்ளை பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது செயிலுக்கு ஒரு பெரிய ஒரு செய்தி. ஏன்னா இது இந்த இவ்வளோ பெரிய ஒரு சப்ளை நடக்கிறது மட்டும் இல்லாமல் ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு டனலே எங்களுடைய ஸ்டீலை யூஸ் பண்ணி தான் கட்டுனாங்க அப்படின்ட்டு மார்க்கெட் பண்ணுறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து செயிலுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் என்னுடைய பார்வையிலேருந்து நான் பார்க்குறேன். ஒருக்கா வந்து நம்ம செயில் டிஸ்கஸ் பண்ணோம். பிலோ ஹண்ட்ரட் ருபீஸ் ஸ்டாக் நம்ம பார்க்கும்போது இந்த செயலையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போவும் ஓரளவு பர்ஃபார்மன்ஸில் தான் இருக்குது. ஒரு ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு மேலே தான் செயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. பட் ஸ்டீல் கம்பெனி மேபி திரும்பவும் நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு டிப்பில் கிடைச்சா மட்டும்தான் இதை வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும். பட் இது நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக நான் கன்சிடர் பண்ணுறேன். அடுத்தது த்ரீ சிக்ஸ்டி ஒன் வாம் இன்னைக்கு டேயில் ஒரு ஆறு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை சந்திச்சிருக்கு. என்ன ரீசன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணு கோடி மதிப்பிலான பங்குகள் வந்து கைமாறி இருக்கு. பிளாக் டீல் வந்து நடந்திருக்கிறதா டேட்டா வந்திருக்கு. யார் வித்திருக்காங்கன்னு பார்த்தா ஒன்று பெயின் கேபிட்டல், இன்னொன்று வந்து கனடா இந்த பென்ஷன் ஃபண்டு அவங்க பார்த்தீங்கன்னா விற்றுருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் இந்த பங்குல ஒரு இறக்கம் இன்னைக்கு டேல ஏற்பட்டிருக்கு. அடுத்தது டைட்டன் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ டைட்டன்ட்ட இருந்து என்ன ஒரு அப்டேட்னா, டைட்டன் இப்போது கல்ஃப் கண்ட்ரீஸில் வந்து ஒரு முழு எக்ஸ்பான்ஷனை பண்ணுறதுக்கு மிகப்பெரிய அளவில் தயாராகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் தமாஸ் அப்படிங்கிற ஒரு ஜுவல்லரியை வந்து இப்போது டைட்டன் ஒரு சிக்ஸ்டி செவன் பர்சன்ட் ஸ்டேக்கை ஃபுல் கேஷ் டீலில் அக்யூர் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இது மூலயமா கல்ஃப் கண்ட்ரீஸில் இவங்களுடைய ப்ரெசன்ஸை பெரிய அளவுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறதாகவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. இது டைட்டன் பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு நல்ல செய்தியாக தான் வந்து இருக்குது. ஒரு ரெண்டாயிரம் கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா வேல்யூவேஷன் அப்படிங்கிற மாதிரி இந்த தகவலும் வந்து கொடுத்துருந்தாங்க. இது டைட்டன் பற்றியான செய்தி. அடுத்தது இன்னொரு ஒரு பங்கு நான் வந்து இப்போது ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஸோ கூடிய விரைவில் இந்த பங்கை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுதான் இந்தியா மார்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்டாக்கு. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பி டு பி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக வந்து இருக்காங்க. ஸோ இவங்களுடைய ரீசன்ட் பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே வந்து எக்ஸலண்ட்டாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க இப்போ லாங் டேர்ம் எபிட்டா மார்ஜின் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா ஒரு தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி எயிட் பர்சன்ட் வரைக்கான எபிட்டா மார்ஜின் வந்து இவங்க மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க இன்னும் வந்து இந்த சில்வர் கேட்டகரியில் இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸை வந்து ரீட்டைன் பண்ணுறதுக்காக சில பல வேலைகள், அதாவது இந்த சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கான செலவுகள் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு பண்ணாமல் இருக்கிறனால இவங்களுடைய எபிட்டா மார்ஜின் ஒரு தேர்ட்டி எயிட் பர்சன்ட் வரைக்கும் இருக்குது. ஸோ இதே வந்து இவங்க இந்த செலவுகளை வந்து நாங்கள் வரக்கூடிய காலாண்டுகளில் பண்ணுவோம், அப்போ எங்களுடைய எபிட்டா மார்ஜின் ஒரு தேர்ட்டி த்ரீ பர்சன்ட்டுக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் விரிவாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ஸ்டாக்கும் பார்க்கும்போது ஒரு நல்ல ஸ்விங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்காக தான் வந்து இருக்குது. பீக்லேருந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து கரெக்டான ஒரு சூழ்நிலையில தான் இப்போவும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு நல்ல வேல்யூவேஷனுக்கு வந்திருக்கு, நல்ல ஒரு க்ரோத்தை வந்து ரீசன்ட் குவார்ட்டராக வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை பற்றி திரும்ப வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். நான் வந்து மேபி கன்சிடர் பண்ணேன்னா அப்போ வந்து இதை உங்கள் கூடயும் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். மேபி டைம் இருந்ததுன்னா நீங்களும் இந்த ஸ்டாக்கை அனாலிசிஸ் பண்ணிவிட்டு ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்கள் எல்லாம் அப்பப்போ நீங்கள் ஒவ்வொன்றும் வந்து ஸ்டடி பண்ணும்போது அதை கீழே கமெண்ட் செக்ஷன்லேயும் போட்டு விடுங்க. அது எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கமெண்ட்டை பார்க்கக்கூடிய பல நண்பர்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் பல இன்ஃபர்மேஷன் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இதெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.